வணக்கம் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் அன்பு தென்றல். உடல் வெப்பத்தை சமநிலைக்கு கொண்டு வரணும், உடல் சூடு தணிக்கக்கூடிய செயலை நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால், ஆனை நெருஞ்சில் அப்படின்னு ஒரு செடி இருக்குது. இந்த செடியை நீங்கள் எடுத்து தண்ணியில் அலசுனீங்கன்னா ஒரு குவளை தண்ணீர் அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா மூக்கு சளி மாதிரி திரவமாக மாறிடும். அதை எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும், உடனடியாக தயார் செய்யணும். இந்த ஆனை நெருஞ்சில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் பூ பூத்திருக்கும். அதன் பிறகு அதில் காய் வந்து பெரிய காயாக இருக்கும். இதுதான் ஆனை நெருஞ்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. காய் வந்து ஒரு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை விட பெரிய காய்களாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த தாவரம் வந்து நீங்கள் வயல் வெளிகளில் எல்லா இடங்கள்லையுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இது. கொஞ்சம் பெரிய நெருஞ்சிலாக இருக்கிறதுனால சிறு நெருஞ்சில்னு சொல்கிறோம். இது வந்து பெரிய நெருஞ்சிலாக இருக்கிறதுனால யானை நெருஞ்சில் அப்படின்னு நம்ம மிகைப்படுத்தி சொல்கிறதுக்காக யானை அப்படின்னு பயன்படுத்துகிறோம். பெருநெருஞ்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நெருஞ்சிலை அலசிட்டு எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். அதுக்கு கால கணக்கு நேர கணக்கு அப்படிலாம் எதுவும் விதிமுறைகள் கிடையாது. சூரியன் இருக்கும் பொழுது காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணிக்குள்ள. இதையே நீங்கள் குழந்தை பருவமோ பெரியவர் பருவமோ யார் வேணாலும் எடுத்துக்கலாம். எம்டி ஸ்டமக்கில் எடுக்கணும். எம்டி ஸ்டமக்னா என்ன தெரியுமா? ரெண்டு மணி நேரம் முன்ன பின்ன சாப்பிட்ருக்கக்கூடாது. இப்போ ஆனை நெருஞ்சில் நீங்கள் பதினோரு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா காலையில் பதினோரு மணிக்கு முன்ன ஒன்பது மணி ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் பின்ன ஒரு மணி, இந்த நாலு மணி நேரம் எந்த உணவும் நீங்கள் எடுக்கக்கூடாது. இதுதான் யானை நெருஞ்சில் நீங்கள் எடுக்கிறதுக்கான பக்குவம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை எடுக்கலாம்? மூணு முறை எடுக்கலாம். எத்தனை நாளைக்கு எடுத்தால் உடல் சூடு தணியும்? சில நபரினுடைய உடல் அமைப்புக்கு ஒரு தடவையே போதுமானது. சில உடல் அமைப்புக்கு ரெண்டு தடவை, மூணு தடவை, அல்லது ஒரு கண்டினியூவாக தொடர்ந்து மூன்று நாட்கள். இது ஒரு ஒருத்தருடைய உடல் அமைப்புக்கும் தனித்தனியாக மாறுபடும். அப்போது இதை வந்து யார் முடிவு செய்யணும் எத்தனை தடவைன்னு? நீங்கள் தான். ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், ரெண்டாவது தடவை சாப்பிடுங்க, மூணாவது தடவை சாப்பிடுங்க. ரொம்ப எளிமையான காரியம். தண்ணி எடுக்கணும், தண்ணியில் வச்சு இப்படி அலசணும். சாதாரணமாக தண்ணி உள்ளே விட்டு இப்படி அலசுனீங்கன்னா போதும். இந்த இலையில எல்லாம் அப்படியே மூக்கு சளி மாதிரி ஒரு திரம் ஒன்று கசிஞ்சு அப்படியே ஓடி வந்து தண்ணியே கொல கொலன்னு ஆயிரும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏதோ கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்த மாதிரி இருக்கும் அந்த நேரம். அது தண்ணி வந்து என்ன சுவையில் இருக்கும் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக தண்ணி குடித்தா என்ன சுவையோ அந்த சுவையில் தான் இருக்கும். வளவளப்பு தன்மையாக இருக்கும். வேற ஒரு விதமான நீங்கள் குடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். குடிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு சுவையில் அது இருக்காது. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது உடனடியாக ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய நன்மை கிடைக்கும். கழிவு நீக்க பயிற்சி, ஆயுசு நூறு நிகழ்ச்சி எல்லா நாடுகளுடைய பயிற்சி நடக்குது. இப்போ மலேசியாவில் டிசம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது புலாவ் கேரளா நடக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, உடனே வாங்க. டிசம்பர் பதினஞ்சு, பதினாறு நேரடியாக சிங்கப்பூரில் இருக்குது. டிசம்பர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஜொகூரில் பயிற்சி இருக்குது. மெர்சிங்கில் ப்ரோக்ராம் இருக்குது மலேசியாவில். நேரடி நிகழ்ச்சிகளுக்கு வரும்பொழுது எல்லா வியாதியிலிருந்தும் நீங்கள் குணமாக முடியும், மிகச்சிறப்பாக வாழ முடியும், ஒரு அன்புத்தன்மையோடு நீங்கள் இருக்க முடியும். உங்களுடைய மனம், உடல், ஆத்மா தூய்மையாகும். நேரடியாக வாங்க, குடும்பத்தோடு வாங்க. ஜனவரி மூணு, நாலு, அஞ்சு, ஆறு கோயம்புத்தூரில் பயிற்சி இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர் இருக்குது. உடனே ஃபோன் பண்ணுங்கள், நிறைய நன்மை கிடைக்கும். ஒவ்வொரு நபருக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் நல்ல ஒரு உடல் அமைப்பும் மிக திறன் வாய்ந்த நன்மையும் நடக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய நோக்கம். நேரடியாக வாங்க, நல்லா இருக்கணும் நீங்கள்.